ரெண்டு சைடு லைன் நம்பர் கரெக்டா இருக்குங்கம்மா. Sakthi, Semurthy,
Kalimuthu Valanadu line numbers.
Sudhakar.
Super bonus. Vellalur அணியைச் சேர்ந்த முத்து ஜெர்சி நம்பர் த்ரீ முதல் போனஸ் பதிவு செய்துவிட்டார். Madurai மாவட்டத்தில் இரு அணியினர்களுமே தலை சிறந்த அணியினர்கள். நீயா நானா எங்க பாத்துருவோம்? சருகுவலை பட்டியா வெள்ளலூரா? லைன் நம்பர் காளிமுத்து கீழே பாருங்க.
Super raid,
Super idea.
Vellalur நான்கு வெற்றி புள்ளிகள், சருகுவலைப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். Favour of Vellalur.
இரண்டு புள்ளிகள் முன்னிலையில், மூன்று புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளலூர்.
கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி ஐந்தே நிமிடம்.
வெள்ளலூர் நான்கு வெற்றி புள்ளிகள், சருகுவலையபட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். Favour of Vellalur.
சிறப்பான ஒரு புடி.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடம். வெள்ளலூர் ஐந்து, சருகுவலையபட்டி ஒன்று. ஐந்துக்கு ஒன்று. Time out Vellalur.
இவ்விளையாட்டு போட்டிற்கு
Super tackle. Time out Saruvalaipatti.
Scorer.
Vellalur அஞ்சு, சருகுவலையபட்டி மூணு. இரண்டு புள்ளி முன்னிலையில் வெள்ளலூர் நாடு. அண்ணே பிடிச்சா கையில வச்சுக்கோங்கண்ணே வெள்ளலூர்.
அண்ணே ரெண்டு டீமுமே நல்ல டீம் தான். நடுவர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க.
First half second time out Saruvalaipatti.
இந்த
வெள்ளலூர் ஆறு, சருகுவலையபட்டி மூணு. மூணு புள்ளி முன்னிலையில் வெள்ளலூர்.
வெள்ளலூர் ஏழு வெற்றி புள்ளிகள், சருகுவலையபட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். புள்ளி முன்னணியில் வெள்ளலூர் நாடு. கடைசி இரண்டே நிமிடம். ஆட்டக்காரர்களுக்கு கடைசி இரண்டே நிமிடம். சூப்பர்
சூப்பர் டேக்கிள் சிறப்பு.
வெள்ளலூர் ஒன்பது வெற்றி புள்ளிகள், சருகுவலையபட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளலூர். கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்காரர்களுக்கு கடைசி ஒரே நிமிடம்.
அண்ணே ரவுண்டு முடிய போகுதுண்ணே. பிஎம்சி வல்லாளப்பட்டி கண்ணாடி வீரன் ஸ்போர்ட்ஸ்ல பிடாரிப்பட்டி உள்ள வந்துருங்கண்ணே.
வெள்ளலூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள்.